சொல்ல. குடும்ப டாக்டர் ஒருத்தர் வீட்டுக்கு ஒருத்தர் ஸ்கூட்டரில் ஒருத்தர் வந்திருக்கான். வச்சுட்டு உள்ளே போய் பேசிக்கிட்டு இருந்தார். வெளியில் வந்து பார்த்தா அந்த ஸ்கூட்டர் திருட்டு போயிட்டுது. உடனே இவங்க போலீஸில் புகார் கொடுத்துட்டாங்க. மறுநாள் என்னாச்சுன்னா, எந்த இடத்துல திருட்டு போச்சோ அதே இடத்துல அந்த ஸ்கூட்டரை கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டான். எடுத்துகிட்டு போன ஆள். இது யார் எடுத்துகிட்டு போனது கொண்டாந்து வச்சதுன்னு தெரியல. பார்த்தா அதில் ஒரு லெட்டர் எழுதி வச்சுருந்துருக்குறாங்க. எடுத்துகிட்டு போன ஆள், நான் வந்து திருடன் கிடையாது, திருடுறது என்னுடைய தொழில் இல்லை, எங்கள் சொந்தக்காரர் ஆஸ்பத்திரியில் இருந்தார், அவசரமாக இருந்ததுனால எடுத்துகிட்டு போனேன், என்னை மன்னிச்சுங்க, இருந்தாலும் திருடினது அது திருட்டு தான் என்னுடைய மனசாட்சி என்னை உறுத்துது, என்னை நீங்கள் மன்னிச்சுக்கணும், இருந்தாலும் என்னால் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, இருந்தாலும் நான் வந்து என் குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு குணான்னு ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆகுது, இந்த படத்துக்கு டிக்கெட்டு புக் பண்ணி வச்சுருக்கேன், ரிசர்வ் பண்ணி, இதை உங்ககிட்ட கொடுத்துறோம், நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு வச்சுட்டு போயிருக்கான். சரின்னு பாருங்கள், இப்படி ஒரு நல்லவன் சொல்லி அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த டாக்டரும் குடும்பத்தோட சினிமா பார்த்துட்டு வந்தால் வீட்டில் இருக்கிறது பூரா திருடிட்டு போட்டானா. இல்லை, என்னுடைய கேள்வி, இந்த இந்த வெற்றிக்கு என்ன காரணம்? அவன் திட்டம் போட்டது தான். நல்ல காரியம்.